இலவங்கப்பட்டையின் 10 ஆரோக்கிய நன்மைகள். 1. இலவங்கப்பட்டை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். 2. இலவங்கப்பட்டையின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கீல்வாதம் போன்ற நிலைமைகளுக்கு உதவும். 3. இலவங்கப்பட்டை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 4. இலவங்கப்பட்டையின் ஆக்சிஜனேற்றிகள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் நரம்பியல் கோளாறுகளிலிருந்து பாதுகாக்கவும் உதவும். 5. இலவங்கப்பட்டை செரிமானத்திற்கு உதவும். 6. இலவங்கப்பட்டை நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். 7. பல் சொத்தை மற்றும் பல் சிதைவு போன்ற பல் பிரச்சினைகளுக்கு இலவங்கப்பட்டை உதவும். 8. இலவங்கப்பட்டையின் ஆக்சிஜனேற்றிகள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 9. இலவங்கப்பட்டை மாதவிடாய் வலி மற்றும் இரத்தப்போக்குக்கு உதவும். 10. இலவங்கப்பட்டையின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் கேண்டிடா, ரிங்வோர்ம் மற்றும் விளையாட்டு வீரரின் கால் போன்ற நுண்ணுயிர் தொற்று நோய்களுக்கு சிகிச்சையளிக்க உதவும்.